நல்லபடியா ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அதுக்கு முடிஞ்ச என்னென்ன ஹெல்ப்லாம் தேவைப்படுதோ அந்த ஹெல்ப்லாம் நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுப்போம்.
வயசுல நடந்தது வந்து இப்ப சொன்னா வந்து கேஸா எடுத்துக்கிடுவாங்களா சார்?
எந்த வயசுல நடந்தாலும் கேஸ் எடுத்துக்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையாச்சு அப்படின்னு இருந்தா கூட நீங்க அது எப்போ வேணாலும் சொன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பா கேஸ் வந்து எடுத்து எஃப்ஐஆர் போடலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. Thank you.
கைதானவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும்.
இது வந்து நீதிமன்றத்துடைய அணுகுமுறை. நீதிமன்றத்துல வந்து அந்த வழக்கு நடைபெறும். நீதிமன்றம் வந்து என்ன முடிவு பண்றாங்களோ அது நீதிமன்றத்துல தான் சாரும். சரிங்களா? அது நீதிமன்றத்துடைய வரையறைக்குள்ள இருக்கிறது.
வன்கொடுமையில வந்துட்டு எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
சட்டங்கிறது எல்லாருக்கும் உரிமை உள்ளது. இந்தியால ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது யாரா இருந்தாலும் சரி, அது வந்து எல்லாரும் தனி மனிதன் தான். அது எந்த பதவியா இருந்தாலும் பரவாயில்ல. அதனால சட்டங்கிறது எல்லாருக்கும் உரிமை. இப்ப ஹெல்மெட் வந்து இவங்க போடணும் அவங்க போடணும் எதா இருக்கா? என்ன இருக்கு? அனைவரும் ஹெல்மெட் போடுறதான சட்டம். அது மாதிரி எல்லா சட்டங்களும் எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து உள்ளது. அதனால இந்த வழக்குல எல்லாரு மேலேயும் வழக்கு போடலாம்.
சட்டப்படி குற்றவாளிகளுக்கு என்ன சார் தண்டனை?
அந்த தங்கச்சி சொன்ன மாதிரி ஒவ்வொரு செக்ஸ் ஒவ்வொரு பிரிவு இருக்கு. ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்னலாம் குற்றம் நடந்திருக்கோ அந்த குற்றத்தின் அடிப்படையில அது நீதிமன்றம் வந்து நமக்கு வந்து வழக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட்ங்கிறத முடிவு பண்ணுவாங்க. ஒவ்வொரு குற்றத்தை பொறுத்து அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படும். சொன்ன மாதிரி 12 வயசுக்கு கீழே இப்ப புதிய சட்டம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, 12 வயசு கீழே ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சா அவங்களுக்கு மரண தண்டனை வரையும் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். நீதிமன்றம் இப்போ வந்து நம்ம சட்டத்தை வந்து திருத்தம் செய்யப்படும்.
ஆகிறதுக்கு என்ன படிக்கணும்?
இது வந்து பாலியல் நல அலுவலர் இல்ல, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம். இதுதான் வந்து நம்முடைய ஆபீஸ் பேரு. பாலியல் குற்றம் தான் அது அதோடைய இது. அதுல மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம்லாம் ஆகணும்னா நீங்க வந்து என்ன பண்ணா சோசியல் ஒர்க்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். நீங்க 12th முடிச்ச உடனே பேச்சுலர் ஆஃப் சோசியல் ஒர்க்குன்னு இருக்கும், சமூக பணித்துறைன்னு ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து மாஸ்டர் டிகிரின்னு ஒன்று இருக்கும். இந்த படிப்பு படிச்சுன்னா இந்த துறையில வேலை வந்து நமக்கு வாய்ப்பு ஏற்படும்.
காரணத்தினால கண்டுபிடிச்சாங்க.
போக்சோ சட்டம் வந்து முன்னாடி வந்து நம்முடைய இந்திய பேனல் கோட வந்து தண்டனை சட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வழக்கு பதிவு சொல்லி சட்டம் இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குற்றங்கள் வந்து அதிகமாக அதிகமாகிறதுனாலதான் 2012 வந்து இந்த புதிய சட்டங்கள் வந்து உருவாக்கப்படும். இது இந்தியா ஃபுல்லா இந்த சட்டம் வந்து செல்லுபடியாகும்.
குழந்தைகளுக்கெல்லாம் பாலியல் ரீதியா ஏதாச்சும் குற்றம் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து எப்படி வாக்குமூலம் வந்து பெறுவீங்க?
சின்ன சின்ன வயசு குற்றங்கள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மெடிக்கல்ல வந்து அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து அட்மிஷன் போடுவோம். மெடிக்கல்ல இருந்து டாக்டர் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு இருக்கிறதுல வந்து கண்டிப்பா வந்து அந்த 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 டெஸ்ட் வந்து கண்டிப்பா ஹெல்ப்பா இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைகிட்ட பேசுறதுக்கான டாக்டர் நமக்கு இருக்காங்க. ஸோ டாக்டரை வச்சும் அந்த குழந்தைகள் வந்து சொல்ற விஷயங்களை நம்ம வந்து நம்ம இது பண்ணி அந்த விட்னஸா வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம்.
ஜாமீன் கிடைக்கிறது உண்மையா?
ஜாமீன் எல்லாமே நீதிமன்றத்துல சார்ந்தது. நீதிமன்றம் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். அது நீதிமன்றத்துல தான் அது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணுவாங்க. சரி.
அவங்களுக்கு வந்து சமாதானம் ஆயிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா, இல்லை அந்த கேஸை தள்ளுபடி செஞ்சிருவாங்களா?
நீதிமன்றங்கிறது ரொம்ப, நீங்க வந்து வழக்கு என்பது என்னன்னா, வழக்கு வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருக்கும். இந்த வழக்குல வந்து கடைசியா வந்து என்ன வந்து சாட்சி இருக்கோ, என்ன.